முத்து ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஆரம்பத்திலிருந்து விஜயாவாலையும் சரி மனோஜாலையும் சரி ரொம்பவே வஞ்சிக்கப்பட்டிருக்கார் முத்து அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் கிட்டத்தட்ட கொடுமைப்படுத்தாத லெவலுக்கு கொடுமைப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு எபிசோட ஆரம்பத்துல நம்ம மீனா முத்து கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மீனா ஸ்டோரியை கேட்குறாங்க, எங்க என்னங்க உங்க வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா, அதோட கண்டினியூட்டி தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ மீனா கிட்ட முத்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுல வந்து முக்கியமா அந்த ஜோசியக்கார்ட்ட போய் விஜயா பார்த்தது அண்ட் அந்த ஜோசியக்காரர் சொன்ன விஷயங்கள் இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மீனா கிட்ட சொல்ல மீனா ஒவ்வொன்றையும் கேட்டு ரொம்பவே மனசு நொந்து போறாங்க. என்னடா இது விஜயா இவ்வளோ கேவலமானவங்களா, இவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கும்போது ரொம்ப அவங்களுக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்குது. ஏன்னா விஜயா இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கவே இல்லை. பட் இதெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, இவ்வளோ தூரத்துக்கு இவங்களை போட்டு கொடுமைப்படுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அண்ட் இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா நம்ம முத்துவோட காலில் வந்து விஜயா சூடு போட்டிருப்பாங்க. அப்போ முத்து அலறிக்கிட்டே போய் பாட்டிட்டு சொல்லி கொடுத்துருவாரு. அப்ப பாட்டி சொல்றாங்க, எதுக்கு விஜயா அவன் காலில் சூடு போட்ட அப்படின்னு சொல்லும்போது அப்பயும் பாத்தீங்கன்னா விஜயா பொய் தான் சொல்றாங்க. என்ன பொய் சொல்றாங்க அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, நான் சூடெல்லாம் ஒன்றும் போடலை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, அவன் பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவன் பொய் சொல்ல மாட்டான், நீ தான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்ல உடனே விஜயாவோட மூஞ்சி அப்படியே சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிலாம் இல்லை, நான் இதுக்காக நான் அவனை பத்தி பொய் சொல்ல போறேன், நான் அப்படிலாம் பொய் சொல்லல, அவன் அப்படிதான் பண்ணா, நான் அவன் பண்ணதை தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க தப்பிக்க பாக்குறாங்க. பாட்டி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இதுதான் முதலும் கடைசியும், இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ண அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் உடனே கிளம்பி வந்துருவேன் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லிட்டாங்க. இது விஜயாவுக்கு மேலும் எரிச்சலை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா முத்து தன் மேலதான் பாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இப்ப எப்படி மனோஜ் இருக்காரோ அதே மாதிரிதான் முத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா முத்து வந்து அப்படி இவங்க வளர்க்கல. முத்து இவங்க சின்ன வயசுல போய் அங்க விட்டதா இருக்கட்டும், இதெல்லாம் சேர்த்து வலிச்சு பார்க்கும்போது முத்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து அவர் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அவங்க இதுக்கப்புறமாவது முத்துவை கொஞ்சம் மதிச்சாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா மதிக்க மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்கள நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து தெரியாமலாம் செய்யலை, அவங்க நல்லா தெரிஞ்சு இப்படி செய்யணும்னு சொல்லி செய்யறாங்க அப்படின்னா பாவம் முத்து தான் இதுல ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னைக்கு எபிசோட்ல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா முத்துவோட கதை ஒன்று ஒன்றா போய்கிட்டு இருக்குது. பாட்டிட்ட ஆரம்பத்துல சொன்னாங்க இல்லையா, அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பார்வதி வர்றாங்க. பார்வதி வரவும் நம்ம முத்துவை பத்தி கேட்குறாங்க. முத்து என்ன பண்றான் அப்படின்னு கேட்கும்போது முத்துவை ரொம்ப மட்டமா பேசுறாங்க. அவன் கிடக்கா, நீ மனோஜை பத்தி கேளு, மனோஜ் தான் நாளைக்கு படிச்சு பெரிய லெவலுக்கு போய் பெரிய பெரிய பிசினஸ்லாம் பண்ண போறான், நீ அவனை பத்தி கேளு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அடுத்து மனோஜோட லீலைகள் தான். இப்போ வந்து விஜயா என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அண்ட் மனோஜ் அடுத்து என்னெல்லாம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பையன் வந்து ஒரு வீடியோ கேமை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கான். அந்த பையன்கிட்ட இருந்து வீடியோ கேமை மனோஜ் பிடிங்கிட்டு வந்துட்டான். பிடிங்கிட்டு வந்து அவன் விளாண்டுக்கிட்டு இருக்கான். அப்போ முத்து போய் கேட்குறாரு, டே எனக்கு ஒரு கேம் குடுறா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏய் இது அம்மா எனக்காக வாங்கி கொடுத்தது, போறியா அடிச்சிருவேன், அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து முத்துக்கிட்ட சொல்ல, முத்தும் சரி என்னமோ பண்ணித்தொலை, கொடுக்க மாட்டேன்ல விடு அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பையன் வந்து பிடிங்கிட்டு வந்திருக்காரு ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த பையன் அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்துட்டான். வாங்கம்மா இந்த மாதிரி அவங்க பையன் தான் என்னோட வீடியோ கேமை பிடிங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி வர, இப்போ மனோஜ் அப்படியே எட்டி பார்க்கணும், வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் இந்த மாதிரி என்னோட இதை புடிங்கிட்டு வந்துட்டான் அவங்க பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்களும் மனோஜ்னு பேரை சொல்லி சொல்கிறாங்களா, அதுவும் சொல்லலை. அதுக்கு பதில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ விஜயாவுக்கு டவுட்டு, பையனா எந்த பையனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யோசிச்சுக்கிட்டே மேலே நடந்து வரும்போது நம்ம மனோஜ் பார்த்துடுறாப்புல. பார்த்துட்டு ரைட்டு நம்ம பக்கம் தான் அம்மா வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை உடனே போய் சாரி அந்த கேம் வீடியோ கேமை வந்து முத்துக்கிட்ட கொடுத்து, இந்தா நீ தானே கேட்ட கொஞ்ச நேரம் விளாண்டு கொடு அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு அவன் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இப்போ முத்து அந்த கேமை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்க இதை பார்த்துட்டாங்க விஜயா. ஆஹா இவன் தானா, இவன் பார்த்துருப்பான், இந்த வேலையை இவன் பார்த்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா முத்துவை தான் திட்டுறாங்க, முத்துவை தான் அடிக்கிறாங்க. திருடுவியா திருடுவியா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வீடியோ கேமை வாங்கி அவங்ககிட்ட கொடுக்க, அப்போ முத்து சொல்றாரு இது என்னோடதே இல்லை, மனோஜ் தான் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜ் டக்குன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, இம்மா இதை நான் பார்க்கவே இல்லைம்மா, இப்படி ஒன்று எங்கப்பா வாங்கிட்டு வந்த, எனக்கு எதுவும் தெரியாதுமா, இது எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, அப்போ மறுபடியும் முத்துவை பிடிச்சிக்கிட்டாங்க. நீ என்ன பொய் சொல்றியா, நீ வந்து திருடுறியா அப்படின்ற மாதிரி மனோஜ் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம விஜயா கொஞ்சமாவது ஒரு வார்த்தை அவர் ஒரு விஷயத்த சொன்னார்னா கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் எதுவுமே கேட்காம விஜயா திரும்ப திரும்ப அதே விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் காமிக்கிறாங்க. ஸ்கூலில் மனோஜோட லீலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் வந்து செகண்ட் ரேங்க் எடுத்திருப்பாப்புல. அதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருப்பான் ஒரு பையன். அந்த பையனுக்கு மேலே அவ்வளோ கோவம், அவ்வளோ வன்மம், அப்படியே அவனை வந்து அப்படியே திங்கிற மாதிரி பார்ப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனை தனியாக கூப்பிட்டு போய் மனோஜ் சும்மா அடி அடின்னு அடிச்சு, ஏண்டா ஃபர்ஸ்ட் ரேங்காக எடுக்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்ப அப்படின்னு சொல்லி அவனை போட்டு அடிச்சிட்டாரு. அவனை பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வர்றான். அப்போ முத்து கேட்குறாரு, எதுக்குப்பா அழுகுற அப்படின்ற மாதிரி கேட்க, உங்கள் அண்ணன் தான் என்னை அடிச்சிட்டான், அவன் வந்து செகண்ட் ரேங்கு, நான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்கு, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன்றதுனால அவன் என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு பயங்கர கோவம். எதுக்கு உன்னை அடிச்சான் அப்படின்ற மாதிரி கேட்க அப்புறம் எல்லாத்தையும் சொல்கிறான், என் நோட் புக்கெல்லாம் கிழிச்சு போட்டான், ஆன்சர் உனக்கு தெரிஞ்சால் எழுதக்கூடாது, நீ மட்டும் அடுத்த தடவை ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்தனா இதை விட கொடூரமாக அடி விழுகும் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்ல முத்துவுக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம். ஏண்டா நாயே, உனக்கு படித்து பாஸ் ஆகுறதுக்கு துப்பு கிடையாது, நீ அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கூப்பிட்டு எல்லாரும் சுற்றி நிற்கிறாங்க. மனோஜ்கிட்ட கேட்குறாரு முத்து, எதுக்கு இந்த பையனை அடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் இது எங்கள் கிளாஸ் பிரச்சனை, நீ யாரா சின்ன பையன் அப்படின்ற மாதிரி கேட்க விட்டார் பாருங்க முத்து பலார்னு ஒரு அறை. ஏண்டா டேய் நீ அவன் வயசு தானே, அடிச்சானா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, திருப்பி ரெண்டு அப்பா அப்பா வேண்டிதானே இவனெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜுக்கு வந்து பயங்கர கோவம். இங்கே தான் மனோஜ் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இல்லை இவன் வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது, இவனை எப்படியாவது நம்ம வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு ஏதாவது சம்பவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனோஜ் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் மனோஜ் வந்து முத்துவை விட அந்த பையன் முத்துக்கிட்ட போய் சொன்னான் இல்லையா, அவன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காரு. நீ யாரா போய் சொல்கிறேன், நான் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கீழே நடந்து வந்துகிட்டு இருக்கான். முத்து சாரி நம்ம மனோஜ் வந்து மேலே இருந்து எட்டி பார்க்குறாப்புல. அந்நேரம் அந்த பையன் மேலே கல்லை தூக்கி போடுறாரு. அந்த கல் என்ன ஆகுது அப்படின்னா பிரின்சிபல் தலையில விழுந்திருந்து. ஸோ அப்போ மனோஜ் வந்து பிரின்சிபல் தலையில விழுந்தோடனே அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு திடு திடுன்னு ஓடி போயிடுவாரு. முத்து பார்ப்பாரு, என்னடா அது இவன் அங்கிட்டு பார்த்துட்டு எதுக்கு திடு திடுன்னு ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போய் எட்டி பார்ப்பாரு. அந்த பிரின்சிபால் முத்துவை பார்த்துருவாரு. அப்போ முத்து தான் தன் தலையில கல்லை தூக்கி போட்டுட்டான், அவனுக்கு நம்ம பனிஷ்மெண்ட் கொடுத்தோம், முட்டி போட வச்சோம் அப்படின்றதுனால அவன் வந்து நம்ம தலையில கல்லை தூக்கி போட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடுவார். அண்ட் விஜயா எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. அப்போது எங்கப்பா உங்கள் ஹஸ்பண்டு, அதாவது முத்துவோட அப்பா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ட்ரெயின் இன்ஜினியராக இருக்கார், ஸோ அதனால் அவர் வர முடியல அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. அப்போ இந்த பிரின்சிபல் கழுவி கழுவி ஊற்றுவார் நம்ம முத்துவை. முத்து பயங்கரமாக கோவப்படுறான், எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறான், இவன் மனுஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி முத்து மேலே கம்ப்ளைண்ட் அடிக்கிட்டே போகிறாரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். ஸோ லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, நம்ம இதுக்கு முன்னாடி ஆடியோ கேட்டிங்கன்னா தெரியும் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படின்றத நம்ம விளக்கமாக சொல்லியிருந்தோம். அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் டிசி வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. உங்கள் பையன் இங்கே இருக்கிற வரை வேறு எந்த ஆட்களும் இங்கே வர முடியாது, ஏன்னா உங்கள் பையன் ரவுடித்தனமாக மிருகத்தனமாக எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதே நிலை தொடர்ந்துச்சு அப்படின்னா எங்கள் ஸ்கூலுக்கு தான் கெட்ட பேர் வரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் பையனை இங்கேருந்து கூட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயா வந்து அவங்க அண்ணனும் இங்கே தான் சார் படிக்கிறான், அவன் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அவங்க வந்து கேட்க மாட்டேன்ட்டாங்க. இல்லைம்மா அதெல்லாம் முடியாது, எல்லாம் ஓகே தான் நீங்கள் சொன்னது, உங்கள் பையன் முதல் பையன் வந்து நல்லா படிக்கிறான் அப்படிங்க போய் தான் ரெண்டாவது பையனுக்கு நாங்கள் சீட்டு கொடுத்தோம். ஆனால் ரெண்டாவது பையன் இப்படி இருக்கானே, இப்போ வந்து இப்படி இருக்கும்போது நாங்கள் என்னம்மா பண்ண முடியும், தயவு செஞ்சு கூட்டு போயிருங்க, இது எங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் விஜயாவுக்கு வந்து அது சுத்தமாக விருப்பமே கிடையாது. முத்து இங்கே தான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவனை இங்கே சேர்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா முத்துவை அங்கேருந்து டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. முத்துவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா முத்து என்ன எதிர்பார்த்துருந்தார் அப்படின்னா எப்படினாலும் நம்ம அம்மா அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் அதுதான் கிடையாது. இவங்க சொன்ன விஷயத்த உடனே கேட்டுட்டு இவனை வந்து டிசியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க சும்மா இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சீர்திருத்த பள்ளியோட கான்செப்டை யோசிக்கிறாங்க. இவனை இங்கே வச்சிருக்கக்கூடாது, இவனை கூட்டிகிட்டு போய் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் விட்டுருவான், ஏன்னா அதுதான் இவனுக்கு கரெக்டாக இருக்கும். இவனை இங்கே வச்சிருந்தோம் அப்படின்னா மேலும் மேலும் சண்டை போடுவான், மேலும் மேலும் பிரச்சனை போடுவான். அதனால இவனை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவனை சீக்கிரம் இங்கேருந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் முடிவெடுத்துட்டான். ஸோ அதனால என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒன்றின் பின் ஒன்று பிரச்சனையாக எல்லா பிரச்சனையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவை இன்வால்வ் பண்ணி விட்றான். எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு முத்து தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரேம் வைக்க இப்போ விஜயா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா அது இவனால் நமக்கு வீட்டுக்கு ஓயாமல் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதே, அப்போ இவன் எங்களை வீட்டில் இருக்கிற வரை நமக்கு பிரச்சனை தான் போல, முதல்ல இவனை எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து அடித்து துரத்தணும் அப்படின்னு சொல்லி இப்போ விஜயாவும் முடிவெடுக்கிறாங்க. ஸோ அடுத்து விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே இவனுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளி தான் அப்படின்னு சொல்லி அங்கே ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லிட்டாங்க. இது யாருக்குமே தெரியாது. இது முழுக்க முழுக்க விஜயாவா எடுத்த முடிவு. எதற்காக அப்படின்னா மனோஜோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் போய் விஜயா கிட்ட சொல்கிறான். விஜயா கிட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஏம்மா நான் இப்போ இந்த ரெண்டாவது ரேங்க் வந்துட்டேன், நான் எப்பயும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பேன்றது உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இப்போ நான் ரெண்டாவது ரேங்க் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரெண்டாவது ரேங்கா என்னப்பாச்சு, ஏன் சரியாக படிக்கலை அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, அம்மா நான்லாம் சரியாக படித்தேம்மா, இதுக்கு காரணம் வந்து வேறு யாரும் கிடையாது முத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்துவா என்னப்பா சொல்கிற, இதுக்கும் முத்துக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க.
ஆமாம்மா அவன் தான், அவன் வந்து என் கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு என்னை அடிச்சுக்கிட்டு என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாம்மா, அதனால தான் என்னால் ரெண்டாவது ரேங்க் தான் எடுக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி இதுக்கும் பழிய தூக்கி முத்து மேலே போட்டான். ஸோ எல்லாத்துக்கும் இளிச்சவாயன் நம்ம முத்து தான் அப்படின்றது அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் முத்துவை வந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கான். குற்றம் சாட்டினாலும் பரவாயில்ல. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா முத்து மேலே பழியை தூக்கி போடுற அளவுக்கு அவன் வந்துட்டான். இதுக்கப்புறமாவது முத்து மாறணும், திருந்தணும். ஏன்னா இவங்கிட்டலாம் வந்து தெய்வத்தாட்சினே எதிர்பார்க்கக்கூடாது முத்து. ஸோ இவனை எங்கே அடிக்கணுமோ அங்கே அடித்து அவனை வந்து உட்கார வச்சிடணும். இல்லை அப்படின்னா அது எப்பயுமே முத்துக்கு தான் டேஞ்சர். ஸோ முத்து வந்து அடுத்து ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுத்தாருன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இவன்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு தேவையான விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா ரொம்பவே கெடுதல் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவன் வந்து மனுஷனே கிடையாது. இவன் மனுஷனாக இருந்தால் தான் எப்பயோ மாறி இருப்பானே, திருந்திருப்பானே. இவன் தான் மனுஷனே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு கடைஞ்செடுத்த ஒரு அயோக்கிய நாயன் நிற்கிறான். ஸோ அதனால இவனுக்கு ஒரு சரியான பாடத்தம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. ஸோ நிச்சயமாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் இருந்தாலும் இங்கே பிரச்சனை எதை நோக்கி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பிரச்சனையும் முத்துவக்கிட்ட தான், முத்துவை பேஸ் பண்ணி தான் வருது. ஏன்னா முத்து என்ன தப்பு பண்ணார், முத்து என்ன பாவம் பண்ணாருன்னு தெரில. இவன் அண்ணனா பிறந்து உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கான். ஸோ முத்து உண்மையிலே ரொம்ப பாவப்பட்ட ஜீவன் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அதே தாங்க முத்து உண்மையிலே ஒரு பாவப்பட்ட ஜீவன் அப்படின்றது தான் உண்மையிலே உண்மை. ஸோ அதுக்கப்புறம் வந்து முத்து வந்து இந்த மாதிரி நீங்கள் அனுப்பிடணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் முத்து வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் ரொம்ப தவிச்சு போயிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல கொஞ்சம் கூட இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப வந்து என்னடா செய்யறது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நொந்து போய் தான் இருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இப்படி பண்ணாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால தான் எல்லாருமே பயப்படுறாங்க, இந்த சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஸோ என்ன சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சாங்களோ அந்த சம்பவம் தான் நடந்திருக்குது, அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறமும் அதான் நடக்க போகுதுன்னு வைங்களேன். ஸோ இப்போ மீனாவுக்கு முத்துவோட லைஃப்பில் நடந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் முத்துவை பற்றின விஷயங்கள் பெருசாக எதுவும் தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போது எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. முத்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், முத்துவோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் தான் முத்துவை இன்னும் அதிகமாக லவ் பண்ண போகிறாங்க மீனா. ஏன்னா அம்மா பாசம் கிடைக்கல, அதையும் சேர்த்து தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவெடுத்துட்டாங்க. ஸோ உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். முத்துவுக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா முத்து தான் இதில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப நொந்து போயிருந்தது யார் அப்படின்னா முத்து தான். ஸோ முத்துவுக்கு இது உண்மையிலே ஒரு பெரிய நல்ல விஷயம்னு கூட சொல்லலாம். மீனா வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ இதுக்கப்புறம் மீனா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக முத்துவை எவ்வளோ நல்லா பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ நல்லா பார்த்துக்க போகிறாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க பார்த்துக்கிட்டது அப்படின்றது வேற, அண்ட் இப்போ அவங்க பார்த்துக்க போகிறது அப்படின்றது டோட்டலாகவே வேற. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து அப்படின்னு சொல்லி அவங்க அவரோட இன்னொரு லைஃப் என்ன அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால வேற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. முத்துவோட லைஃப்பில் என்ன பிரச்சனை நடந்திருக்குது, அவருக்கு என்னெல்லாம் இஷ்யூ இருக்குது, அதை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் இவங்க தான் பண்ண தான் போகிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். ஸோ இதுதாங்க விஜயாவுக்கு மேலும் வந்து ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும். யார் மேலே?
மீனா மேலேயும். மீனா வந்து இவ எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளை வந்து நல்லா இருக்கிறாளே, முத்துக்கு வந்து நல்ல விஷயங்களாக செய்கிறாளே அப்படின்றதுல அவங்களுக்கு மேலும் வந்து அது பொறாமையாக தான் ஆகும். என்னடா இது, இன்னைக்கு வந்தவ இப்படி இருக்கா, நம்மளால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இரிட்டேட் ஆவாங்க. ஸோ அதனால கூடிய சீக்கிரமே விஜயாவோட குணம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் வெளியே வரதான் போகுது. சீக்கிரமே விஜயா பற்றின விஷயங்கள் வெளியே தெரிய தான் போகுது. ஸோ பார்ப்போங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் வந்து பாதிக்கப்பட போகிறது என்னமோ முத்து தாங்க. மற்ற எல்லாரை விட இந்த பிரச்சனையில் வந்து முழுக்க முழுக்க யார் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னா முத்து தான் சம்மந்தப்பட்டிருக்காரு. தெரிஞ்சோ தெரியாமலேயோ முத்து எல்லா இதுலேயும் தலையிட்டுட்டாரு. எல்லாமே முத்துக்கு வந்து பிரச்சனையாக தான் வந்திருக்கு. ஸோ அதனால இதுக்கப்புறம் முத்துவுக்கு வந்து அது பிரச்சனையாக தான் வரப்போகுது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, என்ன செஞ்சு முத்து இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறார் அப்படின்றது இனிமே தான் நமக்கு தெரியும். ஸோ இனி அடுத்தடுத்து நடக்கிற ஒவ்வொரு விஷயம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள் வேறு, அண்ட் இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் அப்படின்றது ரொம்பவே வேறு, டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். நம்ம முத்து தானா இது அப்படின்ற அளவுக்கு இதுக்கப்புறம் அவர் செய்ய போகிற சம்பவங்கள்லாம் இருக்குது. நம்ம முத்து தான் அது அப்படின்ற மாதிரி தான் இதுக்கப்புறம் நடக்க போகுது. அண்ட் இனி அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா முத்துவுக்கு பாசிட்டிவாக தான் எல்லாம் நடக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் முத்துவுக்கு நெகட்டிவாக நடந்தது, அண்ட் இதுக்கப்புறம் முத்துவுக்கு நெகட்டிவாக நடந்துச்சு அப்படின்னா பார்க்குற நமக்கே போர் அடிச்சிடும். என்னடா அது பாவம், அவர் என்ன பண்ணார், அவருக்கு மட்டும் வேண்டாம் எல்லாம் நெகட்டிவாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளே கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்தளவுக்கு கேட்குறத வரைக்கும் விடாமல் இவங்களே முத்துவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பாவங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கார். அந்த கஷ்டத்துக்கு ஒரு பலன், ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதை தாண்டி நம்ம பெருசாலாம் ஒன்றும் எதிர்பார்க்கல. நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான், அவர் வந்து நல்லா இருக்கணும். ஸோ ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டார். ஸோ அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் அவர் நல்லா இருந்து அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை நிறையா இருக்குது. ஆனால் இருந்தாலும் சில விஷயங்களெல்லாம் யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முத்துவுக்கு நடக்குமா, இதெல்லாம் முத்துவோட வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா முத்து வந்து நிறையா விஷயங்கள் ஆசைப்பட்டிருக்காரு, நிறையா விஷயங்கள் எதிர்பார்த்துருக்காரு. ஆனால் எதுவுமே அவரோட லைஃப்பில் வந்து பெருசாக நடந்ததே கிடையாது. ஸோ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. எதுவுமே அவரோட லைஃப்பில் பெருசாக நடந்தது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனாலேயே முத்துவுக்கு வந்து எந்த ராசியும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் விஜயா சொல்கிறாங்க. ஏன்னா விஜயா பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா முத்து நல்லா இருக்கக்கூடாது. இப்போ அந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் எப்படி நல்லா இருக்க முடியும், நம்ம பையன் இருக்கிற இடத்துல இவன் எப்படி நல்லா இருக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு மனுஷியாக இருந்தால் தான் எல்லாரையும் ஒன்று போல் சமமாக பார்க்க. இது நம்ம பையன்தான், அதுவும் நம்ம பையன்தான், முத்து இப்படி இருக்கான் அப்படின்னா அதுக்கு நம்ம தான் காரணம். ஸோ நம்ம கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், நம்ம கொஞ்சம் மாறணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல மனுஷியாக இருந்தால் அப்படி தான் நினைப்பாங்க. ஓகே, முத்து இப்படி இருக்கானே, இவன் வந்து நல்லா இருக்கணும், இவன் நம்ம பையன் அப்படின்னு யோசிப்பாங்க. இவங்களுக்கு தான் அந்த அக்கறையும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் முத்து யாரோ அந்த அளவுக்கு தான் அவங்க ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு மனுஷனாக கூட பார்க்கல அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க இதுக்கப்புறம் மனுஷனாகவும் பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா இவங்க தான் மனுஷியே கிடையாதுன்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சம்பவமும் ரொம்ப சூப்பராக இருக்க போது அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா இவங்களை வந்து இதுக்கப்புறம் மீனா எடுக்க போகிற ரிவெஞ்சே வேறு. ஸோ இவ்வளோ நாள் வரைக்கும் மீனா பண்ண விஷயங்கள் வேறு, அண்ட் இதுக்கப்புறம் அவங்க எடுக்க போகிற ரிவெஞ்சு ஒட்டு மொத்தமாக வேறன்னு கூட சொல்லலாம். ஏன்னா விஜயாவுக்கு வந்து புரிய வைக்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக எதுலேயும் இன்வால்வ் ஆனதே கிடையாது. ஆனால் இப்போது விஜயாவுக்கு வந்து முத்துவோட குணம் என்ன அப்படின்றத புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காகவே இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான சம்பவத்தை இவங்க பண்ண போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த விஷயம் புரிஞ்சிச்சா புரியலையா அப்படின்றது தெரியல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றது எல்லாருக்குமே புரிய போகுது. சீக்கிரமே நிறையா விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா மீனா இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சம்பவமும் பார்த்தீங்கன்னா அது விஜயாவுக்கு அடிதான். விஜயாவுக்கு வந்து பேரடின்னு சொல்லலாம், சும்மா அடின்லாம் சொல்லிட முடியாது, பேரடின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயா இதுக்கப்புறம் வைக்க போகிற ஒவ்வொரு சம்பவங்களும் சூப்பராக இருக்க போகுது. ஸோ பார்ப்போங்க என்ன நடக்குது, விஜயாவுக்கு வந்து எப்படி புரிய வைக்கிறாங்க. ஏன்னா மீனா வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம்னு கூட சொல்லலாம் மீனா எடுத்தது. ஸோ எப்படியாவது உண்மை என்னன்றதை புரிய வைக்கும் விஜயாவுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த முயற்சி வந்து பாராட்டக்கூடிய முயற்சி. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து யார் புரிய வைக்கிறது? முத்துவோட அன்பை வந்து யாராலையும் புரிய வைக்கவே முடியாது. ஸோ அப்படி ஒரு அன்பு. ஸோ அவரோட அன்பை புரிய வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அது வந்து மீனா கிட்ட இருக்குது. ஸோ மீனா கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்வாங்க, கண்டிப்பாக புரிய வைப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இது யாரால முடியுமோ இல்லையோ தெரியாது, ஆனால் மீனாவால் இந்த விஷயத்தை செய்ய முடியும். ஏன்னா அதுதான் மீனா, மற்ற எல்லாரும் மாதிரி மீனா கிடையாது. ஸோ மீனா வந்து டோட்டலாகவே வேறு, அவங்க வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டானவங்க. அவங்கள எப்போ என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்றது எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நிச்சயமாக மீனா இதுக்கப்புறம் புரிய வைப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா மீனாவை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவுக்காக எந்த விஷயங்கள்னாலும் செய்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட கேரக்டர் இருக்குது. அண்ட் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இப்போ முத்துவுக்கு அடுத்து இவங்க செய்ய போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எப்படியாவது முத்துவுக்கு வந்து உண்மையை புரிய வைக்கணும். முத்து எவ்வளோ நல்லவர் அப்படின்ற விஷயத்த விஜயாவுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு தெரியும். இல்லைன்னா விஜயா வந்து கடைசி வரைக்கும் முத்துவை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு மனுஷி மாதிரியே ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்கங்க. அதுதான் இங்கே பிரச்சனையே. ஸோ கொஞ்சமாவது புரிஞ்சு சில விஷயங்கள் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது மட்டும் நடக்கவே மாட்டேங்குது. ஏன்னா அதுதான் நடக்கணும், இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் அது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயமும் விஜயாவுக்கு பார்த்து பார்த்து, ஏன்னா எந்த சூழ்நிலை இருந்தாலும் என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து உதவி பண்ணுவாங்க, எல்லாமே நல்ல விஷயமா தான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முத்துவை இன்னும் இவங்க புரிஞ்சுக்கிறதே அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. அதனால தான் நம்மளும் கொஞ்சம் வருத்தப்படுறோம், என்னடா அது இவ்வளோ பண்ண முத்துவை இவங்க கொஞ்சம் கூட மனுஷியாவே மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமாக ஆசைப்படுறது. அண்டு இவங்களை வந்து அப்படியே தலையில் தூக்கி வச்சுட்டு நம்ம ஆடலாம் சொல்லலை. நீங்கள் வந்து இவங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடணும் அப்படின்லாம் நம்ம சொல்லலை. ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்களோ அந்த மரியாதையை முத்துக்கு கொடுங்க, அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்கள் ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தா போதும், முத்து அவங்க காலடியிலே சுத்து கிடப்பாரு. அண்ட் அவங்க என்ன சொன்னாலும் சரி அப்படின்ற லெவலுக்கு நம்ம முத்து செய்வார். அதுதான் நம்ம முத்து. அந்த முத்து தான் இவங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது.
ஏன் அப்படின்னா இவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்க, எல்லாத்துலேயும் மனோஜ் தான் நல்லவன், மனோஜ் தான் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாது. மனோஜ் எவ்வளோ கேடு கட்டவன், என்ன முத்தோட லைஃப்பில் விளாண்டதே ஃபுல்லாக அவன் தாங்க. இது வரைக்கும் தெரியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து தெரியும். ஸோ ஏதோ ஒரு லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் இவ்வளோ கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணி இவனுக்கு வந்து பாசம் கிடைக்கணும், விஜயாவோட ஒட்டுமொத்த பாசமும் இவனுக்கு மட்டுமே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவன் பண்ண எல்லா கேவலமான விஷயமும் சீக்கிரமே வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இப்போ வரைக்கும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுசாவே வரப்போகுது. ஏன்னா இனிமே தாங்க ஆட்டமே ஆரம்பிக்குது. மீனா வந்து இது நாள் வரைக்கும் வந்து பெருசாக எதுலேயும் இன்வால்வ் ஆகாமல் இருந்தாங்க. ஏன்னா அது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றது தெரியாது. ஆனால் இப்போது முத்து வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளி வரைக்கும் போயிருக்காரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் முத்துவை பற்றின எல்லா விஷயமும் அவங்களுக்கு புரிஞ்சதுக்கப்புறம் முத்துவுக்காக போராட போகிறாங்க. விஜயாவுக்கு வந்து உண்மையான அன்புனா என்ன அப்படின்றத காட்ட போகிறாங்க. மனோஜ்கிட்ட இருக்கிறது உண்மையான அன்பு கிடையாது அப்படின்றத அவங்க புரிய வைக்க போகிறாங்க. ஏன்னா இதெல்லாம் காலத்தோட கட்டாயம். இதெல்லாம் புரிஞ்சாதான் விஜயா வந்து திருந்துவாங்க. இல்லை புரியாமல் இதுக்கப்புறமும் அவங்க இப்படியே இருந்தாங்க அப்படின்னா இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா முத்துவா வந்து திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாதான் உண்டு. ஏன்னா விஜயாவுக்காக வந்து வாய்ப்பு எதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து தன்னை சுற்றி வந்து ஒரு பகையை தான் சம்பாரிச்சிருக்காங்க. தன்னை சுற்றி ஒரு கோடு போட்டு ஒரு வில்லியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவங்க மனுஷியாகவே வாழலை. ஸோ அதனால இதுக்கப்புறம் அவங்க என்ன நினச்சாலும் அது நடக்க போகிறது கிடையாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, விஜயா இதுக்கப்புறமா அது ஒழுங்குமுறையாக திருந்திட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை திருந்தினா நான் இப்படி தான் இருப்பேன், இதுதான் என்னோட கேரக்டர், நாய்வால நிமித்த முடியாதோ விஜயாவை அதே மாதிரி திருத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது அவங்களுக்கு தான் டேஞ்சர், அது அவங்களுக்கு தான் ஆபத்து. பட் அந்த ஆபத்தை கூட உணராமல் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இங்கே வந்து நமக்கே ஒரு வேதனையாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒரு மனுஷியாக இருந்தாங்கன்னா இதெல்லாம் யோசிக்கணும், இதெல்லாம் மாறணும். ஸோ அதை தான் அவங்க மனுஷியே கிடையாது. ஸோ அப்புறம் எப்படி மாறுவாங்க, அப்புறம் எப்படி செய்வாங்க? ஸோ இதெல்லாம் இவங்க மாறணும் அப்படின்னா சில விஷயங்கள் இவங்களுக்கு வந்து நெகட்டிவாக நடக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் இவங்க மாறுவாங்க. இல்லைன்னா இவங்க மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க, இவங்க மாறவே மாட்டாங்க. இவங்களால இனி அடுத்தடுத்து பிரச்சனை தான் வருமே தவிர்த்து அந்த பிரச்சனையை தாண்டி ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா எதுவுமே கிடையாது, எதுவுமே நடக்காது. ஏன்னா இவங்க வந்து டோட்டலாகவே ஒரு கேவலமான ஒரு கேரக்டராக வந்து மாறிக்கிட்டே வர்றாங்க. ஸோ அதனால இதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு நல்ல விஷயமோ ஒரு கெட்ட விஷயமோ எதுவும் நடக்கணும் அப்படின்னா அவங்க வந்து மனசு வச்சாதான் மாறுமே தவிர்த்து இல்லைன்னா எதுவுமே மாறாது. இவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே மாறிடும்னு நினைக்கிறாங்க, அதுதான் கிடையாது. இதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஆப்பே காத்திருக்குது. சீக்கிரமே அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.